தெரியும். இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லுகிறான், வமன் யுத்திர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். எவர் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படுகின்றாரோ அவர்தான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராக ஆவார். ரசூலுக்கு கட்டுப்படவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட முடியாது, கட்டுப்பட்டவராக ஆக முடியாது. எவ்வளவு தெளிவான வசனம் குர்ஆன்ல தான் இருக்கு. குர்ஆன் போதும்னு சொல்றோம், அதை நம்புறதில்லை. அதுக்கு வேற கருத்துக்கள் சொல்றோம், வேற கருத்துக்கள் சொல்றோம். இங்க நிறைய அலாவுதீன் மௌலானா சொன்னாங்க, மற்றவங்க எல்லாம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே ஒருத்தன் தன்னை நபின்னு சொல்லிட்டு இருந்தான், முசைலமா. அஸ்வதுல் அனசி அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். துலைஹா என்று ஒருத்தன் நபின்னு சொன்னானா. அந்த ஆள் பின்னால் தௌபா செஞ்சு மாறிட்டார் அப்படின்னு சொல்லி சரித்திரத்தில் வருகின்றது. ஹாரூன் ரஷீதுடைய காலத்துல, அப்பாசியா ஹலீஃபாக்களுடைய ஹாரூன் ரஷீதுடைய காலத்துல ஒருத்தன் வந்தான். லா நபிய பாதி லா நபிய பாதின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க, எனக்கு பின்னால் நபி இல்ல நபி இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படியே வாசிக்க கூடாது இந்த ஹதீஸ, லா நபியுன் பாதி அப்படின்னு சொல்லணும். அதாவது அவன் சொன்னால் இருக்கான் பாருங்க, அவன் என்னுடைய பேர் லா, அவன் சொன்னான் என்னுடைய பேர் லா, லா நபியுன் பாதி, லா என்ற நான் நபியுன் பாதி, எனக்கு பின்னால் நபியாக வருவார் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னான். எப்படி அர்த்தம்? லா என்ற ஒருவன் எனக்கு பின்னால் நபியாக வருவான் அப்படின்னு ரசூலுல்லாஹ்வே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவனை பிடிச்சி தூக்குல போட்டாங்க அந்த நபியை. ஹாரூன் ரஷீதுடைய காலத்தில் நடந்தது. தெரியுமா மாதிரி நிறைய. இன்னொரு அதே மாதிரி அப்பாசியா ஹலீஃபாக்கள் ஒருத்தன் நபின்ட்டு வந்தான். அங்க இருந்த ஹலீஃபா என்ன பண்ணாரு, அவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயில போட்டார். பிறகு போய் விசாரிச்சார், ஏன்பா இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டே அலையிற, உனக்கு என்ன தேவை, சாப்பாடு தானே தேவை, சாப்பாட்டுக்காக தானே இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் அரசாங்கத்துடைய அந்த சமையல் அறையில கொண்டு போய் விட்டு இவனுக்கு நல்ல சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது சாப்பாடு கிடைச்சு போச்சு. அதுக்கு பிறகு நபின்னு சொல்றது இல்ல, சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் அரசர் ஹலீஃபா அந்த பக்கம் போறார். ஏப்பா இப்ப எப்படி நபியா இருக்க, நபின்னு சொல்லிட்டு இருந்தியா நீ, இப்ப வகையெல்லாம் வருதா அப்படின்னு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சமையல் அறைக்கெல்லாம் வரமாட்டார் அப்படின்னு. நம்ம சொல்றோம் காதியானிகள் பூரா காஃபிர் என்பதாக உலகம் முழுவதும் ஃபத்வா கொடுக்கப்பட்டிருக்கின்றது. காதியானிகள் காஃபிர். காதியானிகள் ஏன் காஃபிர்? ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறுக்கின்றார்கள் அவர்கள். அவங்க எழுதும் போதும் கூட புஸ்தகங்கள் போடும், நோட்டீஸ் போடும் போதும் கூட இப்படித்தான் எழுதுவாங்க. எங்களுக்கும் உங்களுக்கும் மத்தியில என்ன வித்தியாசம்? ஒன்னே ஒண்ணுதான். நீங்க ஹாத்தமுன் நபியின் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றீங்க, நாங்க சொல்லல, அவ்வளவு. நாங்க அதை மட்டும் தான் ஏற்றுக்கொள்ளல. அதை மட்டும் ஏற்றுக்கொள்ளாததின் காரணமாக அவர்கள் காஃபியர்கள். அவங்க ஹஜ்ஜுக்கு போக முடியாது, ஹஜ்ஜுக்கு அனுமதி கிடையாது அவங்களுக்கு. வேற பேர்ல போனா தான், காதியானிங்கிற பேர்ல போக முடியாது.
காதியானி ஒரே ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளுகின்றார், ஹதீஸ்களை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். ஆனா அதுக்கு பின்னால ஒரு நபி வருவார், அவர்தான் எங்களுடைய நபி குலாம் அகமது காதியானி என்பவர், அவருக்கும் அல்லாஹ் தஆலா வஹி இறக்குனா, அவர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் என்று சொல்லி அந்த தங்களுடைய கொள்கைகளை சொல்லி காட்டுகின்றார்கள். இது ஹதீஸுக்கு மாற்றமாக குர்ஆனுக்கு மாற்றமாக இருப்பதின் காரணமாக அவர்களை காபிர் என்று சொல்லுகின்றோம். ஒரே ஒரு விஷயத்தின் காரணமாக. ஒன்றை மறுக்கக்கூடிய ஒருவனை காபிர் என்று சொல்லும் பொழுது முற்றிலுத்து எல்லாத்தையும் மறுக்கக்கூடிய ஒருவருக்கு நாம் என்ன சொல்றோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவம், குர்ஆன்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதற்குரிய செய்திகள் மிக ஏராளமாக இருக்கின்றன. ஒன்றல்ல ரெண்டல்ல. நீங்க ஆயத்துல படிக்கும் போது பார்த்திருப்பீங்க, 2 3 4 இடத்துல யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுல் கிதாப வல் ஹிக்மா என்று வரக்கூடிய 4 இடங்கள்ல அந்த ஹிக்மத் என்ற வார்த்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியுள்ள சிறப்புகளை சொல்லி குர்ஆனை பின்பற்ற வேண்டும், குர்ஆனை ஓதி காட்டுவார் என்று சொல்லக்கூடிய அந்த வரிசையிலே வருகின்றது. யத்லு அலைக்குமுல் கிதாப வல் ஹிக்மா, வேதத்தை உங்களுக்கு ஓதி காட்டுவார், ஹிக்மத்தையும் சொல்லி காட்டுவார். அந்த ஹிக்மத் என்பதற்கு ஒரு தப்சீர் சுன்னத் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய எல்லா முறைகளும் ஹிக்மத்துக்குள்ளே அடக்கம். ஹிக்மத்துக்கு பல பொருள்கள் செய்யப்படுகின்றன தப்சீரின் மூலமாக. அதுல ஒன்னு ரசூல்
பேர் இருக்கிறாங்க. அதுல காதியானிகள் மிக தெளிவான விஷயம் நோட்டீஸ் கூட போட்டிருக்கிறாங்க பாருங்க. பெரிய 4 பக்கத்துல பெரிய நோட்டீஸ் போட்டு நீங்க சொல்றதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தகப்புல சரியாத்தை பத்தி தவறான கருத்துக்களை எழுதியிருக்கிறாங்க. இதுல என்ன, உண்மையிலேயே அவர்கள் பரிதாபத்திற்குரியவர்கள். ஏனென்றால் தங்களை muslim என்பதாக இப்பத்தான் அடையாளம் காட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நாம் எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் முஸ்லிம்கள் அல்ல, அவர்கள் வன் காப்பிர்கள் என்பதாக நாம் சொல்லக்கூடிய நேரத்தில் அவனுக்கு ஆத்திரம் தாங்க முடியல, அதனால நோட்டீஸை போட்டுருக்கோம். உண்மையிலே முஸ்லிம்கள் அல்ல. நான் முன்னால அன்னைக்கு சொன்னேன், அதாவது குலாம் அகமது காதியானி அவர் அசல்ல இவங்களுடைய இந்த மதத்திற்கு ஸ்தாபகரவன். குலாம் அகமது என்பவர் ஸ்தாபகராக இருந்தார். ஆனா அவனுடைய ஏராளமான கிதாபுகள் எழுதியிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு 50-60 புஸ்தகங்களுக்கு மேல சின்ன சின்ன புஸ்தகம் நிறைய எழுதியிருக்கான். ஏராளமான உருதுல நிறைய புஸ்தகம் எழுதியிருக்கான், ஆங்கிலத்தில் எழுதியிருக்கான். அவன் எழுதியிருக்கக்கூடிய அந்த புஸ்தகங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கே ஒரு மாதிரி ஆயிடும். ஏன்னா அந்த மாதிரி தவறான முன்னுக்கு பின் முரணான பல்வேறு விதமான கருத்துக்களை எழுதியிருக்கார். அதை கேட்கும் போது நம்ம எப்படி ஆயிடும் சொன்னா நமக்கு பைத்தியம் முடிச்சிடும், ஒரு மாதிரி தலை சுத்தல் வந்துடும். பாருங்க, சில விஷயங்களை சொன்ன அன்னைக்கு எங்கேயும் கூட சொன்னேன். மை முஹத்திஸும், நான் முஹத்திஸாக இருக்கின்றேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றான், தௌதீஹுல் மராம் என்று ஒரு கிதாப்ல. மை முஜத்திதுஹும், நான் முஜத்திதாக இருக்கின்றேன். முஹத்திஸ்னா ஹதீஸ் கலை வல்லுநராக இருக்கின்றேன் அப்படின்னு. ஒரு ஹதீஸ் கூட தெரியாது அவனுக்கு ஒழுங்கா.
முஜத்திதுஹும், நான் islam த்தை புனருத்தாரணம் செய்யக்கூடிய முஜத்திதாக இருக்கின்றேன் என்பதாக சொல்லுகின்றான். ஹமாமத்துல் புஷ்ரா கிதாப் பேரெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. ஹமாமத்துல் புஷ்ரா. மசிய மௌஊதுஹும், வாக்களிக்கப்பட்ட மசீஹாக நான் இருக்கின்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்திருக்க கடைசி காலத்துல ஒரு மசீஹ ஒருத்தர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் தான் அப்படின்னு சொல்றான். மை மஹதியும், நான் மஹதியாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றான். மசீல மசீஹம், முதல்ல மசீஹன்னு சொன்னா இப்ப மசீஹை போன்று அது மாதிரி நான் இருக்கிறேன் அப்படிங்கிறான். முல்ஹிம்ஹு மை முல்ஹிம்ஹு, நான் முல்ஹம் இல்ஹாம் கொடுக்கப்படக்கூடியவனாக, அசரீரியாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு ஞானம் கொடுக்கப்படக்கூடியவனாக நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றான். ரஜுலன் பாரிசிஹு, நான் பாரசீகத்தை சேர்ந்த மனிதனாக இருக்கின்றேன் என்பதாக சொல்லுகின்றார். பாரசீகத்தை சேர்ந்த மனிதன். இதை ஏன் சொல்றான் அப்படின்னு கேட்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறித்து ஒரு ஹதீஸை சொன்னார்கள். பாரசீகத்துக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், இந்த ஈமான் என்பது சுரையா என்ற நட்சத்திரத்தில் இருந்தாலும், வானத்தில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், அங்கே இருந்தாலும் சரி, ஈமான் அங்கே இருந்தாலும் சரி, இவர்கள் போய் கொண்டு வந்து விடுவார்கள் என்பதாக சொன்னார்கள். அதாவது ஈமானிலே அவ்வளவு பிடித்தம் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். ஈமானை தேடி அது எங்கிருந்தாலும் சரி கொண்டு வருவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி எல்லா தியாகங்களையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்ற கருத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாசகத்தை சொன்னார்கள். அதனால இவன் என்ன பண்ணா, நான் பார்சியை இங்க பிறந்தான், காதியானில பிறந்துட்டு 1840 நினைக்கிறேன், 1840 நான் பிறந்தேன். பிறந்துட்டு அவன் சொல்றான், நான் பார்சி தேசத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஈமானை ரொம்ப பக்குவமாக பலமாக பிடிக்கக்கூடிய நான் தான் என்பதற்காக அந்த வாசகத்தை சொல்லுகின்றான். My Krishnan Krishna அவதாரமும், நான் கிருஷ்ண அவதாரமாக இருக்கின்றேன், கிருஷ்ண அவதாரமாக இருக்கின்றேன். My Ram who Krishnan who, நான் ராமும் நான் தான், கிருஷ்ணனும் நான் தான். முதல்ல என்ன சொன்னா, நான் மகதியா இருக்கிறேன், ஈசாவா இருக்கிறேன், என்னென்னமோ சொன்னான். இப்ப நான் ராமும் நான் தான், கிருஷ்ணன் நான் தான் அப்படிங்கிறான். ஹாத்தமுல் அம்பியாகும், நான் நபிமார்களுக்கெல்லாம் கடைசியா இருக்கிறேன். ஹாத்தமுல் அவுலியாகும், இந்த நோட்டீஸ்ல போட்டிருக்காங்க, யாராவது நிரூபிக்க முடியுமா அப்படின்னு. அந்த ஆளுங்க யாராவது இருந்தா வாங்க, நான் நிரூபிக்கிறேன். கிதாபுகள் இருக்கு, என்கிட்ட இருக்கிற கிதாப் எல்லா கிதாபும் இருக்கு. ஆனா இங்கே இல்ல, இப்ப காட்டுங்கன்னு சொல்லக்கூடாது. புரசாகத்துக்கு வரணும், கேட்டுக்கிட்டு வரணும், போன் பண்ணி டைம் கேட்டுக்கிட்டு அப்புறம் வரணும். சும்மா திடீர்னு வந்து கிதாப் காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஹாத்தமுல் குலஃபாகும் மை சீனியுல் அசல்ஹும், நான் அசல்ல சீனா தேசத்துக்காரன். முதல்ல அங்க பார்சின்னு சொன்னா நான் சீனா தேசத்துக்காரன். இவனை என்னன்னு சொல்றதுங்க, மை மாஜூன் முரக்கபும், நான் குழைக்கப்பட்ட ஒரு முரக்கமாக இருக்கு. முரக்கம்னு சொன்னா இஞ்சி முரப்பா மாதிரி இருக்கிறேன் அப்படின்னா பலவிதமான கலவைகள் சேர்ந்த, நான் ஒரு ஆள் அல்ல, பலவிதமான கலவைகள் கூடியவன். மசீஹ் இப்னு மரியம் சே பெஹ்தர்ஹும்,
நான் மரியமுடைய மகன் மசீஹ் இருக்கின்றாரே ஈசா அலைஹிஸ்ஸலாம், அவரை விட ரொம்ப பெஹ்தர், நான் ரொம்ப சிறந்தவன். My Hussain say பெஹ்தர் ஹூம், ஹுசைனை விட ரொம்ப பெஹ்தர் நான். மை ரசூல் ஹூம், நான் ரசூலா இருக்கிறேன். மை மஸ்ஹரே குதா ஹூம், நான் குதாவுடைய அல்லாஹ்வுடைய மஸ்ஹராக வெளித்தோற்றமாக இருக்கின்றேன். மை குதா ஹூம், நான் அல்லாஹ்வாகவே இருக்கிறேன் அப்படின்றான். இது வந்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் நிறைய இருக்குது. மை மானிந்த குதாஹும், குதா அல்லாஹ்வை போல முதல்ல அல்லாஹ்னு சொன்னா மை ஹாலிகுஹும் குதாக்கா நுத்ஃபாஹும், குதாவுடைய விந்தாக இருக்கின்றேன் அப்படிங்கிறான். குதாக்கா பேட்டாகும், குதாக்கா பீவி ஹூம், அட பொம்பளை ஆயிட்டான். குதாக்கா பாப், இப்ப தந்தை ஆயிட்டான். இதெல்லாம் இருக்கு. அவன் எழுதுனதான் மிர்சா குலாம் அகமது எழுதுனது. இதை வந்து அவனை தலைவனாக கொண்ட ஒரு இயக்கத்துக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்கி நோட்டீஸ் போட்டிருக்கான்னு சொன்னா இவன் இவ்வளவு ஒரு மடையனா இருப்பான். மை ஹஜர அஸ்வதுஹும், எல்லாம் விட்டுட்டான். இப்ப ஆம்பளை பொம்பளை எல்லாம் போச்சு, நான் ஹஜருல் அஸ்வதுங்கிறான். My Zulqarnain ஹும், ஆதம் who, நூஹு, இப்ராஹிம், யூசுப், மூசா, தாவூத், சுலைமான், யாக்கூப், எல்லா நபியும் நான் தான் அப்படிங்க. தமாம் அம்பியா சே பெஹத்தர் ஹூம், தமாம் அம்பியாக்கா மஸ்ஹர் ஹூம், எல்லா அன்பியாக்களுடைய நபிமார்களுடைய வெளித்தோற்றமாக வெளிப்பாடாக நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றேன். தமாம் அன்பியா சே அப்சல் ஹூம், அஹமத் முக்தார் ஹூம், தேர்ந்தெடுக்கப்பட்ட அஹமத் அப்படின்னு. ஏன்னா இஸ்முஹு அஹமத் கா மிஸ்தாகு. அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக குர்ஆன்ல ஒரு வாசகத்தை சொல்லுகின்றான். எனக்கு பின்னால் ஒரு நபி வருவார், இஸ்முஹு அஹமத், அவருடைய பெயர் அஹமத் என்று இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக. அதனுடைய மிஸ்தாக், அதனுடைய உண்மை நிலை நான் தான் என்று தான் சொல்றேன். My Mariam who, நான் மரியமா இருக்கிறேன். My மீகாயில் who பைத்துல்லாஹு, நான் மீகாயிலா இருக்கேன், பைத்துல்லாவா இருக்கேன். ஆரியோங்கா பாதுஷா, ஆரியர்களுடைய அரசனாக நான் இருக்கிறேன். ஆரியர்கள் பாருங்களா, ஆரியர்கள் உண்மையிலே இதுதான் அவனுடைய உண்மைய மதம் தான் ஆரியர்கள். ஆரியர்கள் சொன்னா மேல் ஜாதிக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க நம்ம நாட்டுல அவங்க. இமாமு ஜமான் ஹூ, நான் இமாம் ஜமானாக இருக்கின்றேன். இப்படி நிறைய. இப்ப என்ன நம்ம சப்ஜெக்ட் வந்து ஹதீஸை மறுப்பவர்கள் காவிர்களே. இவன் ஹதீஸை மறுக்கிறான், எல்லாத்தையும் மறுக்கிறான், குர்ஆனையும் மறுக்கிறான், நபியும் மறுக்கிறான், எல்லாத்தையும் மறுக்கிறான் இல்லையா? காதியானிகள். குர்ஆனும் அது போன்று ஒன்றும் மற்றொன்றும் கொடுக்கப்பட்டு இருக்கின்றேன். அதான் ஹதீஸ் ரபி. அலா யூஷிகு ரஜுலுன் ஷப்ஆன் அலா அரீகத்திஹி, ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே வயிறு நிறைய சாப்பிட்ட ஒரு மனிதன் அப்படின்னு சொன்னா தன்னுடைய மமதையினால் அவன் தன்னுடைய அறிவை இழந்திருக்கக்கூடிய ஒரு மனிதன்.
யகூல் அலைக்கும் பிஹாதல் குர்ஆன், அவன் சொல்லுவான், இந்த குர்ஆனை மட்டுமே நீங்கள் பின்பற்றுங்கள், பற்றி பிடியுங்கள். ஃபமா வஜத்தும் ஃபீஹி மின் ஹலாலின் ஃபஅஹில்லூஹு, இந்த குர்ஆன்ல எது ஹலால் என்று இருக்கின்றதோ அதை மட்டுமே நீங்கள் ஹலால் என்று நம்புங்கள், செயல்படுங்கள். வமா வஜத்தும் ஃபீஹி மின் ஹராமின் ஃபஹர்ரிமூஹு, இந்த குர்ஆன்ல எது ஹராம் என்று இருக்கின்றதோ அதை நீங்கள் ஹராமாக ஆக்கி வையுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் வரும். மனிதர்கள் சொல்லக்கூடிய ஒரு காலம் வரும். கட்டிலிலே சாய்ந்து கொண்டு, திண்டு தனையிலே சாய்ந்து கொண்டு என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய சுகபோகத்தில் வாழக்கூடிய மனிதனாக அவன் இருப்பான். அவன் சுகபோகத்தின் காரணமாக தன்னுடைய நிலையை மறந்து விடுவான். அல்லாஹ் மறந்துடுவான், ரசூலை மறந்துடுவான், சட்டங்களை மறந்து விடுவான், விளக்கங்களை மறந்து விடுவான். மறந்துவிட்டு தன்னுடைய அறிவை கொண்டு மட்டும் அதனை சொல்லிக் கொண்டிருப்பான் என்பதாக பொருளாகும். இன்னைக்கு அதை பார்க்கிறோம். யார் இப்படியெல்லாம் சொல்லுகின்றார்களோ அவர்கள் எல்லாம் மிக சுகபோகமாக உல்லாசமான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். நம்ம கண் முன்னாலே பார்க்கிறோம். சும்மா 40 ரூபா 50 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தால், ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தால் கோடிக்கணக்காக எங்க இன்னைக்கு பணம் புரளுகின்றது. காரணம், தவறான செய்திகளை மக்களுக்கு சொல்லி உலகத்தினுடைய பொருளாதாரத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த அகமதிய இயக்கத்தார்கள் பாருங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், மல்டி மில்லியனர்ஸ் இருக்காங்க. அவர்கள் பெரும்பாலும் அதிகமாக அவர்கள் இருப்பது பூரா லண்டன்ல. நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா பெரும் பெரும் பங்களாக்கள், பெரும் பெரும் பதவிகள், மிகப்பெரிய தொழிற்சாலைகள், மிக பெரும் பண முதலீடுகளாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அவர்களிடத்தில் இருக்கின்றது. இதெல்லாம் வந்து அவர்களுடைய மதியை மயக்கக்கூடிய, அறிவை மயக்கக்கூடியவை இவையெல்லாம். இந்த சுகபோகங்கள் உல்லாசங்கள் இருக்கின்ற காரணத்தினால் தான் எதை நினைக்கின்றானோ அதுதான் சரி என்பதாக நினைத்துக் கொண்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய சூழ்நிலை அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லி காட்டுகின்றார்கள். அப்படி ஒரு காலம் வரும், அவன் தன்னுடைய கட்டிலின் மீது சாய்ந்தவனாக சுகபோகமாக இருந்து கொண்டு இவனை இதை சொல்லிக் கொண்டு. நம்ம இப்ப சொல்லுவது என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் muslim அல்லாத, islam த்தில் இல்லாத காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றான், அவன் முஸ்லிமுடைய பெயரை வைத்துக் கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால் அவனை muslim என்பதாக நாம் கருத மாட்டோம். கருத மாட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர் islam த்துக்கும் அவனுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. முஸ்லிமான ஒரு பெண் அவனை திருமணம் செய்து கொள்ள முடியாது. அவனுக்கு ஒரு முஸ்லிமான பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க கூடாது. அவள் ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு ஒரு முஸ்லிமான மணமகனை திருமணம் செய்து கொடுக்க கூடாது. திருமண ஒப்பந்தம், திருமணம் நிகழ்ச்சி என்பது அந்த இரண்டு பேருக்கு மத்தியில் நடைபெற முடியாது. சரி, ரெண்டு பேரும் திருமணம், யாராவது ஒரு முஸ்லிமான பெண் இந்த மாதிரி ஹதீஸை மறுக்கக்கூடிய ஒருவனை திருமணம் செய்து கொண்டால் அவன் தௌபா செஞ்சு மாறணும், அது வேற விஷயம். நான் மாற முடியாது, நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றான். அவன் காபிரான. அந்த காபிரான மனிதனை ஒரு முஸ்லிமான பெண் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை நடத்தினால் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் ஹராம்ல பிறக்கும்.
என்னுடைய சட்டத்தை சட்ட அடிப்படையை பார்த்தால் இவன் வேறு மதஹப், அவன் வேறு மதஹப், அதாவது இவன் வேற மார்க்கம், அவன் வேற மார்க்கம், இவன் இஸ்லாமிய மார்க்கம், அவன் islam அல்லாத மார்க்கம். இந்த ரெண்டு பேருக்கு மத்தியிலே யாராவது ஒருவர் இறந்து விட்டால் சொத்திலே வாரிசுரிமை என்பதும் கிடைக்காது. வாரிசு சொத்திலே உரிமை கிடைப்பது என்பது ரெண்டு பேரும் ஒரே மார்க்கத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், அதாவது முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். அப்பதான் தந்தையுடைய சொத்து மகனுக்கு வரும், மகனுடைய சொத்து தந்தைக்கு போகும். இல்லாவிட்டால் சட்டத்தில் இடம் கிடையாது. சரி, அதே மாதிரி அவர்கள் இறந்து விட்டால் அவர்களை கபிரிஸ்தான்ல அடக்கக்கூடாது, முஸ்லிம்களுடைய கபிரிஸ்தான்ல அடக்கக்கூடாது, அவருக்கு ஜனாதா தொழ வைக்கவும் கூடாது. இஸ்லாத்தினுடைய எந்த சட்டமும் அந்த மனிதன் மீது விதியாக பொதுவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஏராளமான சட்டங்கள், காபிர்களுக்கு என்ன சட்டங்களோ அதே சட்டங்கள் அவன் மீது விதியாகக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் நாட்டில் என்ன நடக்கின்றது என்று சொன்னால் பெரும்பாலும் இப்படி ஹதீசுகளை மறுத்துக் கொண்டு தங்களை முஸ்லிம்கள் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள்.
நம்ம சொல்றோம் காதியானிகள் பூரா காஃபிர் என்பதாக உலகம் முழுவதும் ஃபத்வா கொடுக்கப்பட்டிருக்கின்றது. காதியானிகள் காஃபிர். காதியானிகள் ஏன் காஃபிர்? ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறுக்கின்றார்கள் அவர்கள். அவங்க எழுதும் போதும் கூட புஸ்தகங்கள் போடும், நோட்டீஸ் போடும் போதும் கூட இப்படித்தான் எழுதுவாங்க. எங்களுக்கும் உங்களுக்கும் மத்தியில என்ன வித்தியாசம்? ஒன்னே ஒண்ணுதான். நீங்க காத்தமுன் நபியின் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றீங்க, நாங்க சொல்லல, அவ்வளவு. நாங்க அதை மட்டும் தான் ஏற்றுக்கொள்ளல. அதை மட்டும் ஏற்றுக்கொள்ளாததின் காரணமாக அவர்கள் காஃபிர். அவங்க ஹஜ்ஜுக்கு போக முடியாது, ஹஜ்ஜுக்கு அனுமதி கிடையாது அவங்களுக்கு. வேற பேர்ல போனா தான், காதியானிங்கிற பேர்ல போக முடியாது. காதியானி ஒரே ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளுகின்றார், ஹதீஸ்களை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். ஆனா அதுக்கு பின்னால ஒரு நபி வருவார், அவர்தான் எங்களுடைய நபி குலாம் அகமது காதியானி என்பவர். அவருக்கும் அல்லாஹ் தஆலா வஹி இறக்குனா, அவர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் என்று சொல்லி அந்த தங்களுடைய கொள்கைகளை சொல்லி காட்டுகின்றார்கள். இது ஹதீஸுக்கு மாற்றமாக குர்ஆனுக்கு மாற்றமாக இருப்பதின் காரணமாக அவர்களை காஃபிர் என்று சொல்லுகின்றோம். ஒரே ஒரு விஷயத்தின் காரணமாக. ஒன்றை மறுக்கக்கூடிய ஒருவனை காஃபிர் என்று சொல்லும் பொழுது முற்றிலத்து எல்லாத்தையும் மறுக்கக்கூடிய ஒருவருக்கு நாம் என்ன சொல்றோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவம், குர்ஆன்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதற்குரிய செய்திகள் மிக ஏராளமாக இருக்கின்றன. ஒன்றல்ல ரெண்டல்ல. நீங்க ஆயத்துல படிக்கும் போது பார்த்திருப்பீங்க, 2 3 4 இடத்துல யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுல் கிதாப வல் ஹிக்மா என்று வரக்கூடிய 4 இடங்கள்ல அந்த ஹிக்மத் என்ற வார்த்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியுள்ள சிறப்புகளை சொல்லி குர்ஆனை பின்பற்ற வேண்டும், குர்ஆனை ஓதி காட்டுவார் என்று சொல்லக்கூடிய அந்த வரிசையிலே வருகின்றது. யத்லு அலைக்குமுல் கிதாப வல் ஹிக்மா, வேதத்தை உங்களுக்கு ஓதி காட்டுவார், ஹிக்மத்தையும் சொல்லி காட்டுவார். அந்த ஹிக்மத் என்பதற்கு ஒரு தப்சீர் சுன்னத் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய எல்லா முறைகளும் ஹிக்மத்துக்குள்ளே அடக்கம். ஹிக்மத்துக்கு பல பொருள்கள் செய்யப்படுகின்றன தப்சீரின் மூலமாக. அதுல ஒன்னு ரசூல்
நம்ம இப்ப சொல்லுவது என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் muslim அல்லாத, இஸ்லாத்தில் இல்லாத காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றான், அவன் முஸ்லிமுடைய பெயரை வைத்துக் கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால் அவனை muslim என்பதாக நாம் கருத மாட்டோம்.
கருத மாட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர் islam த்துக்கும் அவனுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. முஸ்லிமான ஒரு பெண் அவனை திருமணம் செய்து கொள்ள முடியாது. அவனுக்கு ஒரு முஸ்லிமான பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க கூடாது. அவள் ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு ஒரு முஸ்லிமான மணமகனை திருமணம் செய்து கொடுக்க கூடாது. திருமண ஒப்பந்தம், திருமண நிகழ்ச்சி என்பது அந்த இரண்டு பேருக்கு மத்தியில் நடைபெற முடியாது. சரி, ரெண்டு பேரும் திருமணம், யாராவது ஒரு முஸ்லிமான பெண் இந்த மாதிரி ஹதீஸை மறுக்கக்கூடிய ஒருவனை திருமணம் செய்து கொண்டால் அவன் தௌபா செஞ்சு மாறணும், அது வேற விஷயம். நான் மாற முடியாது, நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றான். அவன் காபிரான. அந்த காபிரான மனிதனை ஒரு முஸ்லிமான பெண் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை நடத்தினால் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் ஹராம்ல பிறக்கும். என்னுடைய சட்ட அடிப்படையை பார்த்தால் இவன் வேறு மதஹப், அவன் வேறு மதஹப். அதாவது இவன் வேற மார்க்கம், அவன் வேற மார்க்கம், இவன் இஸ்லாமிய மார்க்கம், அவன் islam அல்லாத மார்க்கம். இந்த ரெண்டு பேருக்கு மத்தியிலே யாராவது ஒருவர் இறந்து விட்டால் சொத்திலே வாரிசுரிமை என்பதும் கிடைக்காது. வாரிசு சொத்திலே உரிமை கிடைப்பது என்பது ரெண்டு பேரும் ஒரே மார்க்கத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், அதாவது முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். அப்பதான் தந்தையுடைய சொத்து மகனுக்கு வரும், மகனுடைய சொத்து தந்தைக்கு போகும். இல்லாவிட்ட சட்டத்தில் இடம் கிடையாது. சரி, அதே மாதிரி அவர்கள் இறந்து விட்டால் அவர்களை கபிரிஸ்தான்ல அடக்கக்கூடாது, முஸ்லிம்களுடைய கபிரிஸ்தான்ல அடக்கக்கூடாது, அவருக்கு ஜனாதா தொழ வைக்கவும் கூடாது. islam தினுடைய எந்த சட்டமும் அந்த மனிதன் மீது விதியாக பொதுவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஏராளமான சட்டங்கள், காபிர்களுக்கு என்ன சட்டங்களோ அதே சட்டங்கள் அவன் மீது விதியாகக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் நாட்டில் என்ன நடக்கின்றது என்று சொன்னால் பெரும்பாலும் இப்படி ஹதீசுகளை மறுத்துக் கொண்டு தங்களை முஸ்லிம்கள் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நிறைய. குர்ஆனும் அது போன்று ஒன்றும் மற்றொன்றும் கொடுக்கப்பட்டிருக்கின்றேன். அதான் ஹதீசுகள். அப்படி அலா யூஷிகு ரஜுலுன் ஷப்ஆன் அலா அரீகத்திஹி, ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே வயிறு நிறைய சாப்பிட்ட ஒரு மனிதன் அப்படின்னு சொன்னா தன்னுடைய மமதையினால் அவன் தன்னுடைய அறிவை இழந்திருக்கக்கூடிய ஒரு மனிதன். யகூல் அலைக்கும் பிஹாதல் குர்ஆன், அவன் சொல்லுவான், இந்த குர்ஆனை மட்டுமே நீங்கள் பின்பற்றுங்கள், பற்றி பிடியுங்கள். ஃபமா வஜத்தும் ஃபீஹி மின் ஹலாலின் ஃபாஹில்லூஹு, இந்த குர்ஆன்ல எது ஹலால் என்று இருக்கின்றதோ அதை மட்டுமே நீங்கள் ஹலால் என்று நம்புங்கள், செயல்படுங்கள். வமா வஜத்தும் ஃபீஹி மின் ஹராமின் ஃபஹர்ரிமூஹு, இந்த குர்ஆன்ல எது ஹராம் என்று இருக்கின்றதோ அதை நீங்கள் ஹராமாக ஆக்கி வையுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் வரும். மனிதர்கள் சொல்லக்கூடிய ஒரு காலம் வரும். கட்டிலிலே சாய்ந்து கொண்டு, திண்டு தனையிலே சாய்ந்து கொண்டு என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய சுகபோகத்தில் வாழக்கூடிய மனிதனாக அவன் இருப்பான். அவன் சுகபோகத்தின் காரணமாக தன்னுடைய நிலையை மறந்து விடுவான். அல்லாஹ் மறந்துடுவான், ரசூலை மறந்துடுவான், சட்டங்களை மறந்து விடுவான், விளக்கங்களை மறந்து விடுவான். மறந்துவிட்டு தன்னுடைய அறிவை கொண்டு மட்டும் அதனை சொல்லிக் கொண்டிருப்பான் என்பதாக பொருளாகும். இன்னைக்கு அதை பார்க்கிறோம். யார் இப்படியெல்லாம் சொல்லுகின்றார்களோ அவர்கள் எல்லாம் மிக சுகபோகமாக உல்லாசமான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள்.
நம்ம கண் முன்னாலே பாக்குறோம். சும்மா 40 ரூபா 50 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தால், ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தால் கோடிக்கணக்காக எங்க இன்னைக்கு பணம் புரளுகின்றது. காரணம், தவறான செய்திகளை மக்களுக்கு சொல்லி உலகத்தினுடைய பொருளாதாரத்தை சம்பாதித்துக் கொண்டு இருக்கின்றனர். இந்த அகமதிய இயக்கத்தார்கள் பாருங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், மல்டி மில்லியனர்ஸ் இருக்காங்க. அவர்கள் பெரும்பாலும் அதிகமாக அவர்கள் இருப்பது பூரா லண்டன்ல. நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா பெரும் பெரும் பங்களாக்கள், பெரும் பெரும் பதவிகள், மிகப்பெரிய தொழிற்சாலைகள், மிக பெரும் பண முதலீடுகளாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அவர்களிடத்தில் இருக்கின்றது. இதெல்லாம் வந்து அவர்களுடைய மதியை மயக்கக்கூடிய, அறிவை மயக்கக்கூடியவை இவையெல்லாம். இந்த சுகபோகங்கள் உல்லாசங்கள் இருக்கின்ற காரணத்தினால் தான் எதை நினைக்கின்றானோ அதுதான் சரி என்பதாக நினைத்துக் கொண்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய சூழ்நிலை அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லி காட்டுகின்றார்கள். அப்படி ஒரு காலம் வரும், அவன் தன்னுடைய கட்டிலின் மீது சாய்ந்தவனாக சுகபோகமாக இருந்து கொண்டு இவனை இதை சொல்லிக் கொண்டே பேர் இருக்கிறாங்க. அதுல காதியானிகள் மிக தெளிவான விஷயம் நோட்டீஸ் கூட போட்டிருக்கிறாங்க பாருங்க, பெரிய 4 பக்கத்துல பெரிய நோட்டீஸ் போட்டு நீங்க சொல்றதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தகப்புல சரியாத்தை பத்தி தவறான கருத்துக்களை எழுதியிருக்கிறாங்க. என்ன உண்மையிலேயே அவர்கள் பரிதாபத்திற்குரியவர்கள். ஏனென்றால் தங்களை muslim என்பதாக இப்பத்தான் அடையாளம் காட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நாம் எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் முஸ்லிம்கள் அல்ல, அவர்கள் வன் காப்பிர்கள் என்பதாக நாம் சொல்லக்கூடிய நேரத்தில் அவனுக்கு ஆத்திரம் தாங்க முடியல, அதனால நோட்டீஸ் போட்டிருக்கோம். உண்மையிலே முஸ்லிம்கள் அல்ல. நான் முன்னால அன்னைக்கு சொன்னேன், அதாவது குலாம் அகமது காதியானி அவர் அசல்ல இவங்களுடைய இந்த மதத்திற்கு ஸ்தாபகரவன். குலாம் அகமது என்பவர் ஸ்தாபகராக இருந்தார். ஆனா அவனுடைய ஏராளமான கிதாபுகள் எழுதியிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு 50-60 புஸ்தகங்களுக்கு மேல சின்ன சின்ன புஸ்தகம் நிறைய எழுதியிருக்கான். ஏராளமான உருதுல நிறைய புஸ்தகம் எழுதியிருக்கான், ஆங்கிலத்தில் எழுதியிருக்கான். அவன் எழுதியிருக்கக்கூடிய அந்த புஸ்தகங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கே ஒரு மாதிரி ஆயிடும். ஏன்னா அந்த மாதிரி தவறான முன்னுக்கு பின் முரணான பல்வேறு விதமான கருத்துக்களை எழுதியிருக்கான். அதை கேட்கும் போது நம்ம எப்படி ஆயிடும் சொன்னா நமக்கு பைத்தியம் முடிச்சிடும், ஒரு மாதிரி தலை சுத்தல் வந்துடும். பாருங்க, சில விஷயங்களை சொன்ன அன்னைக்கு எங்கேயும் கூட சொன்னேன். மை முஹத்திஸும், நான் முஹத்திஸாக இருக்கின்றேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றான், தௌலீஹுல் மராம் என்று ஒரு கிதாப்ல. மை முஜத்திதுஹும், நான் முஜத்திதாக இருக்கின்றேன். முஹத்திஸ்னா ஹதீஸ் கலை வல்லுநராக இருக்கின்றேன் அப்படின்னு. ஒரு ஹதீஸ் கூட தெரியாது அவனுக்கு ஒழுங்கா. முஜத்திதுஹும், நான் islam த்தை புனருத்தாரணம் செய்யக்கூடிய முஜத்திதாக இருக்கின்றேன் என்பதாக சொல்லுகின்றான். ஹமாமத்துல் புஷ்ரா கிதாப் பேரெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க, ஹமாமத்துல் புஷ்ரா. மசீஹ மௌஊதுஹும், வாக்களிக்கப்பட்ட மசீஹாக நான் இருக்கின்றேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்திருக்க கடைசி காலத்துல ஒரு மசீஹ ஒருத்தர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் தான் அப்படின்னு சொல்றான்.
மை மஹதியும், நான் மஹதியாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றான். மசீல மசீகம், முதல்ல மசீகன்னு சொன்னானா இப்ப மசீகை போன்று அது மாதிரி நான் இருக்கிறேன் அப்படிங்கிறான். முல்ஹிம் who, my முல்ஹிம் who, நான் முல்ஹம் இல்ஹாம் கொடுக்கப்படக்கூடியவனாக, அசரீரியாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு ஞானம் கொடுக்கப்படக்கூடியவனாக நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றான். ரஜுலன் பாரிசிஹு, நான் பாரசீகத்தை சேர்ந்த மனிதனாக இருக்கின்றேன் என்பதாக சொல்லுகின்றார். பாரசீகத்தை சேர்ந்த மனிதன். இதை ஏன் சொல்றான் அப்படின்னு கேட்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறித்து ஒரு ஹதீஸை சொன்னார்கள். பாரசீகத்துக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், இந்த ஈமான் என்பது சுரையா என்ற நட்சத்திரத்தில் இருந்தாலும், வானத்தில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், அங்கே இருந்தாலும் சரி, ஈமான் அங்கே இருந்தாலும் சரி, இவர்கள் போய் கொண்டு வந்து விடுவார்கள் என்பதாக சொன்னார்கள். அதாவது ஈமானிலே அவ்வளவு பிடித்தமுள்ளவர்களாக இருக்கின்றார்கள். ஈமானை தேடி அது எங்கிருந்தாலும் சரி கொண்டு வருவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி எல்லா தியாகங்களையும் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்ற கருத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாசகத்தை சொன்னார்கள். அதனால இவன் என்ன பண்ணா, நான் பார்சியை சேர்ந்தேன். இங்க பிறந்தான் காதியானில பிறந்துட்டு 1840 நினைக்கிறேன், 1840 நான் பிறந்தேன். பிறந்துட்டு இவன் சொல்றான் நான் பார்சி தேசத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஈமானை ரொம்ப பக்குவமாக பலமாக பிடிக்கக்கூடிய நான் தான் என்பதற்காக அந்த வாசகத்தை சொல்லுகின்றான். My Krishnan Krishna அவதாரமும், நான் கிருஷ்ண அவதாரமாக இருக்கின்றேன், கிருஷ்ண அவதாரமாக இருக்கின்றேன். My Ram who Krishnan who, நான் ராமும் நான் தான், கிருஷ்ணனும் நான் தான். முதல்ல என்ன சொன்னா, நான் மகதியா இருக்கிறேன், ஈசாவா இருக்கிறேன், என்னென்னமோ சொன்னான். இப்ப நான் ராமும் நான் தான், கிருஷ்ணன் நான் தான் அப்படிங்கிறான். ஹாத்தமுல் அம்பியாகும், நான் நபிமார்களுக்கெல்லாம் கடைசியா இருக்கிறேன். ஹாத்தமுல் அவுலியாகும், இந்த நோட்டீஸ்ல போட்டிருக்காங்க, யாராவது நிரூபிக்க முடியுமா அப்படின்னு. அந்த ஆளுங்க யாராவது இருந்தா வாங்க நான் நிரூபிக்கிறேன். கிதாபுகள் இருக்கு, என்கிட்ட இருக்கிற கிதாப் எல்லா கிதாபும் இருக்கு. ஆனா இங்கே இல்ல, இப்ப காட்டுங்கன்னு சொல்லக்கூடாது. புரசாகத்துக்கு வரணும், கேட்டுக்கிட்டு வரணும், போன் பண்ணி டைம் கேட்டுக்கிட்டு அப்புறம் வரணும். சும்மா திடீர்னு வந்து கிதாப் காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஹாத்தமுல் குலஃபாகும் மை சீனியுல் அசல்ஹும், நான் அசல்ல சீனா தேசத்துக்காரன். முதல்ல அங்க பார்சின்னு சொன்னா நான் சீனா தேசத்துக்காரன். இவனை என்னன்னு சொல்றதுங்க, மை மாஜூன் முரக்கபும், நான் குழைக்கப்பட்ட ஒரு முரக்கபாக இருக்கு. முரக்கப்னு சொன்னா இஞ்சி முரப்பா மாதிரி இருக்கிறேன் அப்படின்னா பலவிதமான கலவைகள் சேர்ந்த, நான் ஒரு ஆள் அல்ல, பலவிதமான கலவைகள் கூடியவன். மசீஹ் இப்னு மரியம் சே பெஹ்தர்ஹும், நான் மரியமுடைய மகன் மசீஹ் இருக்கின்றாரே ஈசா அலைஹிஸ்ஸலாம், அவரை விட ரொம்ப பெஹ்தர், நான் ரொம்ப சிறந்தவன். My Hussain say Hussain say பெஹ்தர் ஹும், ஹுசைனை விட ரொம்ப பெஹ்தர் நான். மை ரசூல் ஹும், நான் ரசூலா இருக்கிறேன். மை மஸ்ஹரே குதா ஹும், நான் குதாவுடைய அல்லாஹ்வுடைய மஸ்ஹராக வெளித்தோற்றமாக இருக்கின்றேன். மை குதாஹும், நான் அல்லாஹ்வாகவே இருக்கிறேன் அப்படின்றான்.
இது வந்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் நிறைய இருக்குது. மை மானிந்த ஹுதாகும், ஹுதா அல்லாவை போல முதல்ல அல்லான்னு சொன்னா மை ஹாலிகுஹும் ஹுதாக்கா நுத்ஃபாகும், ஹுதாவுடைய விந்தாக இருக்கின்றேன் அப்படிங்கிறான். ஹுதாக்கா பேட்டாகும், ஹுதாக்கா பீவி ஹூமை, அட பொம்பளை ஆயிட்டான். ஹுதாக்கா பாப், அப்ப தந்தை ஆயிட்டான். இதெல்லாம் இருக்கு. அவன் எழுதுனதான் மிர்சா குலாம் அகமது எழுதுன. இதை வந்து அவனை தலைவனாக கொண்ட ஒரு இயக்கத்துக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்கிட்டு நோட்டீஸ் போட்டிருக்கான்னு இவன் இவ்வளவு ஒரு மடையனா இருப்பான். மை ஹஜர் அஸ்வதுஹும் எல்லாம் விட்டுட்டான். ஆம்பளை பொம்பளை எல்லாம் போச்சு, நான் ஹஜருல் அஸ்வதுங்கிறான். My Zulqarnain ஹும் ஆதம் who நூஹு இப்ராஹிம் யூசுப் மூசா தாவூத் சுலைமான் யாக்கூப் எல்லா நபியும் நான் தான் அப்படிங்க. தமாம் அம்பியா சே பஹத்தர் ஹூம், தமாம் அம்பியாக்கா மஸ்ஹர் ஹூம், எல்லா அன்பியாக்களுடைய நபிமார்களுடைய வெளித்தோற்றமாக வெளிப்பாடாக நான் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றோம். தமாம் அன்பியா சே அப்சல் ஹூம் அஹமத் முக்தார் ஹூம், தேர்ந்தெடுக்கப்பட்ட அஹமத் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இஸ்முஹு அஹமத் கா மிஸ்தாகு, அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக குர்ஆன்ல ஒரு வாசகத்தை சொல்லுகின்றான். எனக்கு பின்னால் ஒரு நபி வருவார், இஸ்முஹு அஹமத், அவருடைய பெயர் அஹமத் என்று இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக. அதனுடைய மிஸ்தாக், அதனுடைய உண்மை நிலை நான் தான் என்று தான் சொல்றேன். My Mariam who, நான் மரியமா இருக்கிறேன். My மீகாயில் who பைத்துல்லாஹும், நான் மீகாயிலா இருக்கேன், பைத்துல்லாவா இருக்கேன். ஆரியோங்கா பாதுஷா, ஆரியர்களுடைய அரசனாக நான் இருக்கிறேன். ஆரியர்கள் பாருங்களா, ஆரியர்கள் உண்மையிலே இதுதான் அவனுடைய உண்மைய மதம் தான் ஆரியர்கள். ஆரியர்கள் சொன்னா மேல் ஜாதிக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க நம்ம நாட்டுல அவங்க. இமாமு ஜமான் ஹூ, நான் இமாம் ஜமானாக இருக்கின்றேன். இப்படி நிறைய. இப்ப என்ன நம்ம சப்ஜெக்ட் வந்து ஹதீஸை மறுப்பவர்கள் காவிர்களே. இவன் ஹதீஸை மறுக்கிறான், எல்லாத்தையும் மறுக்கிறான், குர்ஆனையும் மறுக்கிறான், நபியையும் மறுக்கிறான், எல்லாத்தையும் மறுக்கிறான் இல்லையா காதியானிகள்.